வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பொங்கலுக்கு வந்த மருமகளே. கதைக்குள்ள போலாமா? வாங்க வாங்க சம்மந்தி வாங்க என்று அழைத்து கொண்டு சேரில் இருந்து எழுந்து கொண்டார் வேலாயுதம். தேவகியும் வரதனும் இரண்டு பைகளை தூக்கி கொண்டு உள்ளே வந்தார். தனது அப்பாவின் குரலை கேட்ட சுந்தரம் வெளியே வந்தான். தனது மாமனார் மாமியாரை பார்த்து சிரித்த முகத்துடன் வாங்க மாமா வாங்க அத்தை என்று கூறிக்கொண்டு அவர்கள் கையில் இருந்த பைகளை வாங்கி கொண்டான். ராதா இங்க வா, பாரு யார் வந்திருக்கான்னு என்று குரல் கொடுத்து விட்டு மாமா அத்தை எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே அவர்களுக்கு ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்தான். நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள. ஆமா நீங்க எப்படி இருக்கீங்க சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே தண்ணீரை குடித்தார் வரதன். நாங்க நல்லா இருக்கோம். ஆமா கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுதே, நீங்க இந்த பக்கமே எட்டி பாக்குறது இல்லையா என்று கையில் இருந்த பேப்பரை மடித்து டீப்பாய் மேல் வைத்து கொண்டே கேட்டார் வேலாயுதம். எங்க சம்மந்தி, இப்பதான் நம்ம ராதா கல்யாணம் முடிஞ்சு ஆஞ்சி ஓஞ்சி உக்காரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள சின்ன பொண்ணு கல்யாண வேலை ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்றீங்க மாமா என்று சுந்தரம் ஆச்சரியமாக கேட்டான். ஆமா மாப்பிள்ள, உங்க கல்யாணத்துல நம்ம சசிய பார்த்துட்டு ரொம்ப புடிச்சு போய் போன வாரம் திடீர்னு பொண்ணு கேட்டு வந்துட்டாங்க. வரோன்னு எந்த தாகு தகவலும் இல்ல, எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல என்று பேக்கில் இருந்த ஸ்வீட் பலகாரம் பூ அனைத்தையும் எடுத்துக்கொண்டே கூறினாள் தேவகி. இதற்குள் கிச்சனில் இருந்து அகிலாண்டமும் ராதாவும் வெளியே வந்தனர். வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள் அகிலாண்டம். அம்மா வாங்கம்மா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? ஆமா சசிய கூட்டிட்டு வரலையா? இன்னைக்கும் காலேஜுக்கு போயிட்டாளா என்று செல்லமாக கோவித்து கொண்டாள் ராதா. இல்லம்மா, அவளுக்கு தான் காலேஜ் முடிஞ்சு 1 மாசம் ஆகுதே. அப்ப என்னம்மா கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நேத்து நீங்க வரேன்னு போன் போட்டதும் அவளும் வருவான்னு நினைச்சேன். சரி விடு, கல்யாண பொண்ணு இப்ப போய் வெளியில தெருவுல அலைவாளா என்றான் சுந்தரம் சிரித்து கொண்டு. என்ன சொல்றீங்க? ஆமா ராதா, நம்ம சசிய போன வாரம் பொண்ணு கேட்டு வந்தாங்க. நான் தான் உனக்கு போன்ல சொன்னனே. ஆமா, அது நிச்சயமாயிடுச்சா? எங்க அவங்க விட மாட்டேன்றாங்க. இப்பதான் உன் கல்யாண செலவுலாம் ஓரளவு சரி கட்டணும், அதுக்குள்ள எங்களால சமாளிக்க முடியாதுன்னு சொன்னா அவங்க கேட்க மாட்டேன்றாங்க என்றார் சுந்தரம். அதுக்காக பார்த்தா வந்த வரன வேண்டான்னு சொல்லாதீங்க என்றாள் அகிலாண்டம். ஆமா, நீ பையன் கூட நம்ம மாப்பிள்ள மாதிரிதான், நல்ல வேலையில இருக்காரு. ஒரே பையன் தானா, நகை நட்டுன்னு அவங்க எதுவும் எதிர்பார்க்கல. அப்ப என்ன டக்குன்னு பேசி முடிச்சிடுங்க சம்மந்தி என்றார் வேலாயுதம். ஆமா சம்மந்தி, நானும் அதுதான் யோசிக்கிறேன். அடுத்த வாரம் தீபாவளி வருது, நம்ம மாப்பிள்ளைக்கும் ராதாக்கும் தலை தீபாவளி. அதுதான் வரிசை வச்சு அவங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே நீங்க வந்திருக்கீங்கன்னு ராதா சொன்னா. அதுதான் உங்களை பார்த்துட்டு சசி விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தோம். அதுக்கு என்ன சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். சரி ராதா, அம்மா அப்பாக்கு சாப்பாடு எடுத்து வை.
வாங்க சம்மந்தி, ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிடலாம் என்றார் வேலாயுதம் பரபரப்பாக எழுந்து கொண்டு. ஆ தோ இருக்கட்டும் சம்மந்தி, இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் ஆகட்டும் என்று கூறிவிட்டு, தேவகி அந்த தட்டை எடு என்று வாங்கி வந்த வரிசை தட்டை எடுத்து சுந்தரம் அகிலாண்டம் கையில் கொடுத்தனர் இருவரும். என்ன சம்மந்தி இதெல்லாம் என்று வேலாயுதம் கூறுவதற்குள், என்னங்க இருக்கட்டும், அவங்க முறைக்கு செய்ய வேண்டியது அவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்காக செய்யறாங்க, அதெல்லாம் நம்ம தடுக்க கூடாது, அப்புறம் அவங்க மனசு சங்கடப்படும் என்று சிரித்து கொண்டே கூறினாள் அகிலாண்டம். ஆமா சம்மந்தி, அவங்க சொல்றது சரிதான் என்றார் வரதன் சிரித்து கொண்டே. ராதா மௌனமாக தனது பெற்றோரை பார்த்தாள். மாப்பிள, நம்ம ராதாவை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடணும் என்றார் வரதன். ஆமா மாப்பிள, அவங்க அக்காவை பார்க்கணும்னு சசி கூட புலம்பிக்கிட்டே இருக்கா என்றாள் தேவகி. கண்டிப்பா வரோம் மாமா, ஆனா ஒரு வாரம் முன்னெல்லாம் வர முடியாது, 2 நாளைக்கு முன்னாடி வரேன் என்றான் சுந்தரம். அது இருக்கட்டும், சுந்தரத்துக்கு மோதிரம் வாங்கிட்டீங்களா? இல்ல இனிமேதான் கூட்டிட்டு போய் வாங்க போறீங்களா? ஏன்னா இனிமேதான் வாங்குறதா இருந்தா அவனையே கூட்டிட்டு போய் வாங்கிடுங்க. ஏன் சொல்றேன்னா எங்க பெரியவன் குணா மச்சன அப்படிதான், அவனா இஷ்டத்துக்கு அவன் தலை தீபாவளிக்கு வாங்கி வந்துட்டான். அது என் பையனுக்கு பிடிக்கல, அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு தான் சொன்னேன் என்றாள் அகிலாண்டம். அதுக்கு என்ன, மாப்பிள்ளை எப்படி சொல்றாரோ அதே போல செஞ்சிடுவோம் என்றார் வரதன். ஏ அகிலாண்டம், இப்ப எதுக்கு அதெல்லாம், அவங்க இஷ்டம் எப்படியோ அப்படியே செய்யட்டுமே என்றார் வேலாயுதம் தன் மனைவியை முறைத்து கொண்டு. ஆ அது எப்படி, அவங்க பொண்ணுக்கு தலை தீபாவளி, வீட்டுக்கு மூத்த மருமகன், அதுக்கான மரியாதை செய்ய வேண்டாமா? இதுவே நம்ம ஊர் பக்கம்னா மாப்பிள்ளைய கூப்பிட வரும்போதே 2 வண்டி நிறைய வரிசை வரும். நாம அதெல்லாம் எதிர்பார்த்தோமா சொல்லுங்க என்று முகத்தை திருப்பினாள் அகிலாண்டம். தேவகியும் வரதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அகிலாண்டம் பேசாம இரு என்றார் வேலாயுதம். நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்? நம்ம ஊர் வழக்கத்தை சொன்னேன். ஏன் நீ நான் பேசுறது உங்களுக்கு ஏதாவது தப்பா தெரியுதா? இல்ல இல்ல, நாங்க அப்படிலாம் ஒன்னும் நினைக்கல என்றாள் தேவகி. தனது பெற்றோரின் தர்ம சங்கடமான நிலையை பார்த்து கவலைப்பட்டாள் ராதா. இவ்வளவையும் பார்த்து கொண்டு சுந்தரம் தனது தாயை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் நிற்பதை எண்ணி மனம் துணுக்குற்றாள். நான் எது செஞ்சாலும் அது எல்லாருக்கும் நல்லதாதான் இருக்கும். நாளை பின்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்கணும், பழகணும் இல்லையா? இந்த சின்ன மோதிரத்துக்காக பேச்சுவார்த்தை இல்லாம ஆனா நல்லாவா இருக்கும்? அதுதான் சொன்னேன். அதுவும் இல்லாம நாளைக்கு நம்ம பசங்க ஊர் பக்கம் வரும்போது உனக்கு உங்க மாமனார் தீபாவளிக்கு என்னடா பண்ணாங்கன்னு இவன் கூட்டாளிங்கெல்லாம் கேட்பாங்க, சொந்த பந்தம்லாம் கேட்பாங்க. அப்ப அவனும் கௌரவமா சொல்லணும் இல்லையா? ஏன்னா நாங்க ஊர்ல பெரிய தலைக்கட்டு, சொந்தம் பந்தம்னு ஏராளமா இருக்காங்க. நாளை பின்ன உங்க மகளுக்கும் தானே மரியாதை, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமா மாமா, அம்மா சொல்றதும் சரிதான். ஏன்னா நாங்க பொங்கலுக்கு ஊருக்கு போனோம். அங்க எங்க ஊர்ல பொங்கல்னா ரொம்ப விசேஷம். வெளியூர்ல என்ன போல வேலைக்கு போனவங்கெல்லாம் எங்க இருந்தாலும் பொங்கலுக்கு ஊருக்கு போயிடுவோம். அப்ப பசங்க கேட்பானுங்க, அதுக்குதான் அம்மாவும் சொல்றாங்க. அதுக்கு என்ன மாப்பிள்ள, நாங்க அதெல்லாம் தப்பாவே எடுத்துக்கல என்றார் வரதன். சரி மாமா, நீங்களே மோதிரம் வாங்குறதா இருந்தா வாங்கிடுங்க. ஏன்னா நான் வந்து போகணும்னா டைம் இருக்காது, எனக்கு வேலை இருக்கு. சரி மாப்பிள்ள. ஆ மாமா, மோதிரம் கல்லு வச்சுதான் இருக்கட்டும். ஒரு 3/4 பவுன்ல இருக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படிதான் போட்டுட்டு இருப்பானுங்க. நான் ஊருக்கு போகும்போது போட்டுட்டு போவேன், அதுக்கு தான் சொல்றேன். சரி மாப்பிள்ள, அதுக்கு என்ன, அப்படியே வாங்கிடுவோம் என்றார் வரதன். அவர் முகம் ஏதோ யோசனையில் இருந்தது. மாலை வரதனும் தேவகியும் கிளம்பினர். அன்றிரவு தனது படுக்கையறையில் தலையணைக்கு உரை மாற்றிக் கொண்டிருந்த ராதாவிடம், என்ன ராதா, உங்க அம்மா அப்பா வந்துட்டு போனதும் உம்முன்னு ஆயிட்ட, அவங்க கிளம்பிட்டாங்களேன்னு வருத்தமா? கவலைப்படாத, நாம அடுத்த வாரம் போகத்தானே போறோம் என்று கட்டிலில் சாய்ந்தான் சுந்தரம். அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க. பின்ன எதுக்கு ஒரு மாதிரி இருக்க? ராதா மெதுவாக அவன் அருகில் கட்டிலில் அமர்ந்தாள். ஏங்க, நம்ம கல்யாணம் முடிஞ்சு இப்பதானே 6 மாசம் ஆகுது. அதுக்காக வாங்கின கடனே இன்னும் எங்க அப்பா சரி கட்டி இருக்க மாட்டாரு. அதுக்குள்ள என் தங்கச்சியை கேட்டு வந்துட்டாங்க. இனி அது வேற கவனிக்கணும். அப்படி இருக்கும்போது நாம வேற எதுக்குங்க இப்ப அவங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டு? இன்னைக்கு பவுன் விற்கிற விலைக்கு எங்க அப்பா 3/4 பவுன்ல மோதிரத்துக்கு திடுதிடுப்புன்னு எங்க போவாரு? ஏ ராதா, நான் மட்டுமா கேக்குறேன், ஊர்ல எல்லாரும் கேக்குறது தானே. அதுவும் இல்லாம முறன்னு ஒண்ணு இருக்கு இல்ல. எங்க ஊர்ல தலை தீபாவளிக்கு புது மாப்பிள்ளைக்கு இன்னும் என்னென்னவோ செய்வாங்க. ஏங்க, அவங்க கிராமத்துல இருக்கிறவங்க, அங்க செலவு கம்மி. அதுவும் இல்லாம அங்க இருக்கிறவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் நல்ல புலன்னு வசதியானவங்க. ஆனா நாங்க சாதாரண மிடில் கிளாஸ் தான். எங்களை படிக்க வச்சு ஆளாக்குறதுக்குள்ள எங்க அப்பாக்கு சரியா இருந்தது. சொந்த வீடு கூட இல்ல. இப்போ அவங்க வாடகை வீட்டுலதான் இருக்காங்க. இதோ பாரு ராதா, நான் என்ன உங்க அப்பா அம்மாவை கொடுமைப்படுத்தி எனக்கு செய்யணும்னு சொன்ன மாதிரி பேசுற? ஏங்க, சாதாரணமா கேட்டாலும் கொடுமைப்படுத்தி கேட்டாலும் எல்லாம் ஒண்ணுதானே. நீங்க படிச்சவரு, வேலைக்கு போறீங்க, உங்களுக்கு தெரியும் வீட்டு செலவெல்லாம் எப்படி எதுன்னு. ஆமா, இப்ப என்ன அதுக்கு? உங்க அம்மா பேசும்போது நீங்களாவது எடுத்து சொல்லலாம் இல்ல? நீங்களும் கூட சேர்ந்து அவங்கள சங்கடப்படுத்தினா எப்படிங்க சொல்லுங்க?
தோ பாரு ராதா, நான் ஒன்னும் உங்க அம்மா அப்பாவை கொடுமைப்படுத்தல, சரியா? இஷ்டம் இருந்தா அவங்க செய்யட்டும், இல்ல விட்டுட சொல்லு. நான் தீபாவளிக்கு உங்க வீட்டுக்கே வரல. என் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்டா நான் தீபாவளிக்கு எங்க மாமியார் வீட்டுக்கே போலன்னு சொல்லிடுவேன். ஏங்க, அவங்களுக்காகத்தான் நாம பண்டிகை கொண்டாடுறோமா? நாம சந்தோஷமா இருக்க இல்லையா? தோ பாரு ராதா, நீ சென்னையில வளர்ந்த பொண்ணு, உனக்கு எங்க ஊர் பத்திலாம் தெரியாது. எனக்கு கௌரவம் தான் முக்கியம். எங்க ஊர்ல முறை அது இதுன்னு நிறைய இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்க கட்டுப்பட்டு தான் இருப்போம். சரிங்க, உங்ககிட்ட எத்தனை மோதிரம் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ண நீங்க போட்டுக்கோங்க. கேட்டா எங்க மாமனார் செஞ்சாருன்னு சொல்லிடுங்க. மனசு இருந்தா எப்படி வேணா நடந்துக்கலாம். இதோ பாரு, நான்லாம் பொய் சொல்ல மாட்டேன். உங்க அப்பா நான் கேட்டா போல முக்கா பவுன்ல மோதிரம் போட்டா வரேன், இல்ல நான் வரல. இப்பவே எப்படின்னா இன்னும் போக போக என்னெல்லாம் பண்ணுவீங்களோ என்று சலித்து கொண்டு திரும்பி படுத்தான் சுந்தரம். ஒரு வாரம் சென்றது. ராதாவும் சுந்தரமும் தலை தீபாவளிக்கு சென்றனர். அங்கு வரதன் தன் மகளுக்கும் மருமகனுக்கும் பட்டு சேலை வேஷ்டி எடுத்து வைத்து சுந்தரத்திற்கு அவன் கேட்டது போல் கல்லு வைத்த மோதிரத்தை போட்டார். அப்பொழுதுதான் சுந்தரம் முகத்தில் சிரிப்பே வந்தது. அதுவரை முகத்தை தூக்கி வைத்திருந்த சுந்தரம் அதன் பிறகு கலகலவென அனைவரிடமும் பேச ஆரம்பித்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராதா மிகவும் வேதனை அடைந்தாள். இதை வாங்க தனது தந்தை எவ்வளவு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருப்பார் என்று அவளுக்கு புரிந்தது. அப்பா திடீர்னு இந்த பணத்தை எப்படி சமாளிச்சிருப்பாரு? அதை பத்தி கேட்டா நம்மளதான் திட்டுவாரு. உனக்கு எதுக்குமா அதெல்லாம், நீ புருஷன் கூட சந்தோஷமா வாழணும், அதுக்காக நாங்க என்ன வேணா செய்வோம்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க என்று யோசித்து கொண்டிருக்கும் போதே தேவகி அனைவருக்கும் பாயாசம் எடுத்து வந்து கொடுத்தாள். அப்பொழுது தனது தாயின் கைகளை கவனித்த ராதா, அம்மா கையில கண்ணாடி வளையல் இருக்கே, அம்மா எப்போ கண்ணாடி வளையல் போட மாட்டாங்களே, அவங்க அம்மா இறக்கும் போது கொடுத்த மத்து வளையல் அம்மாக்கு ராசின்னு அதை அவங்க கழட்டினதே இல்ல. அப்பாவும் எவ்வளோ பிரச்சனை வந்தப்போ மத்த நகையெல்லாம் வச்சாலும் அம்மாவோட அந்த வளையல மட்டும் இது வரைக்கும் வச்சதே இல்ல. ஆனா இப்ப அது எங்க போயிருக்கும்? எங்க நம்ம வீட்டுக்காரர் கையில இருக்கிற மோதிரத்துக்காக தான் வச்சிருப்பாங்க. அதுதான் இத அம்மா கிட்ட கேட்டு அவங்கள நல்ல நல்லதுமா எதுக்கு சங்கடப்படுத்துறது என்று அமைதியாக இருந்து விட்டாள் ராதா. நாட்கள் உருண்டோடியது. தை பிறந்தது. பொங்கல் பண்டிகை ஆரம்பித்தது. ராதா, அம்மா நான் ஆபீஸ்ல இருக்கும்போது போன் போட்டாங்க, உன்கிட்ட கூட பேசினாங்களாமே என்று ஆபீஸ்ல இருந்து வந்து ஷூவை கழட்டி கொண்டே கேட்டான் சுந்தரம். காப்பியுடன் வெளியே வந்த ராதா, ஆமாங்க போன் போட்டாங்க, பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடியே வரணும்னு சொன்னாங்க. ஆமா ராதா என்று டையை கழட்டி விட்டு ராதா கொடுத்த காப்பியை வாங்கி கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான் சுந்தரம். ராதாவும் அருகில் அமர்ந்தாள்.
சரி ராதா, துணிலாம் எடுத்து வச்சுடு. அப்படியே நாளைக்கு நான் ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டுட்டு வந்துடுறேன். நாம ரெண்டு பேரும் போய் எல்லாருக்கும் துணிங்க மத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். சீக்கிரமாவே கிளம்பிடுவோம். ஏன்னா எங்க சித்தப்பா அத்தை எல்லாரும் வராங்களாம். எல்லார் ஃபேமிலியும் ஒண்ணு கூடி பார்க்கணுமே, ஒரே அமக்களமா இருக்கும். நாமளும் அங்க முதல்லயே போனா நீயும் எங்க அண்ணி கூட சேர்ந்து எங்க அம்மாக்கு ஒத்தாசையா இருப்ப. ராதா மௌனமாக இருந்தாள். என்ன ராதா, என்ன சொல்ற? சரிங்க என்று அமைதியாக கூறினாள். பொங்கலுக்கு துணிகள், ஸ்வீட்ஸ், பழங்கள் என வாரிக்கொண்டு உற்சாகமாக சென்றனர் சுந்தரம். ராதாவும் அவனுடன் அமைதியாக சென்றாள். இவர்களை பார்த்ததும் அனைவரும் சூழ்ந்து கொண்டு நலம் விசாரிக்க ஆரம்பித்தனர். மூத்த மருமகள் கமலா ராதாவை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். இருவரும் சேர்ந்து வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அகிலாண்டம் தனது புது மருமகளை வீட்டிற்கு வரும் அனைவருக்கும் அறிமுகம் செய்து பெருமை அடித்துக் கொண்டிருந்தாள். இவதான் சின்ன மருமகளா? பார்க்க லட்சணமா இருக்காளே, உன் மூத்த மருமக மாதிரியே இவளும் என்றாள் பக்கத்து வீட்டு பரிமளம். ஆ ஆமா ஆமா, அது சரி, உன் மூத்த மருமக வீட்டுல உன் மூத்த பையன் குணாக்கு தலை தீபாவளிக்கு சீரு சரியா செய்யலன்னு குறைப்பட்டிய, இவங்க வீட்லயாவது செஞ்சாங்களா? ஆ செஞ்சாங்க. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, நாங்க அங்க போய் இருக்கும்போதுதான் சம்மந்தி வந்தாங்க. அப்பவே பாட்டுன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் எங்களுக்கு பழக்கம் இல்ல அது இதுன்னு ஏதாவது சாக்கு சொல்லக்கூடாது பாரு. அதுதான் அவரும் ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் அது இதுன்னு ஏதோ சொல்ல வந்தாரு. ஆனா நான் அதெல்லாம் காதுல போட்டுக்கல. என் பையனையும் கண்டிஷனா சொல்ல சொல்லிட்டேன். அவனும் நான் சொன்னா போல அடம் பிடிச்சி வாங்கிட்டான். பின்ன நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல என்றாள் அகிலாண்டம். ஆமா பின்ன நம்ம வீட்டுல 1000 இருக்கலாம், ஆனா வர்ற மருமக எல்லாம் எடுத்துட்டு வந்தாதானே நமக்கு மரியாதை என்றாள் பரிமளம். கமலாவும் ராதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஊரில் இருந்து அனைத்து சொந்தங்களும் வந்து இறங்கினர். வந்த அனைவரையும் ராதாவும் கமலாவும் கவனித்துக் கொண்டிருந்தனர். அனைவரும் அகிலாண்டத்தின் இரு மருமகள்களையும் மெச்சி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தனர். அகிலாண்டத்திற்கு பெருமை பிடிபடவில்லை. அவர்கள் எதிரில் மருமகள்களிடம் தனது மாமியார் கெத்தை காண்பித்துக் கொண்டிருந்தாள். மறுநாள் பொங்கல் வைக்க அனைவரும் காலையிலேயே கிளம்பி நிலத்திற்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். ராதா புது மருமகள் என்பதால் இம்முறை அவள்தான் பொங்கல் வைக்க வேண்டும், அதுதான் முறை என்று அகிலாண்டம் முதல் நாளே ராதாவிடம் கூறிவிட்டாள். ஆனால் ராதா அன்று காலையிலிருந்து தனது அறையிலிருந்து வெளியில் வராமல் உள்ளேயே இருந்தாள். என்னடா சுந்தரம், ராதா என்ன பண்றா? அவதான் பொங்க வைக்கணும்னு நான் நேத்துல இருந்து படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். காலையில இருந்து ரூம்குள்ள புகுந்துகிட்டு என்ன பண்றா? அவளை சீக்கிரமா கிளம்ப சொல்லு என்றாள் அகிலாண்டம். சுந்தரம் ஒன்றும் புரியாமல் கதவை தட்டினான். ராதா அமைதியாக கதவை திறந்தாள். என்ன ராதா நைட்டியோட நிக்கிற? எல்லாரும் ரெடி ஆகிட்டோம், நீ இன்னும் குளிக்க கூட இல்ல, சீக்கிரம் ரெடி ஆகு என்றான் சுந்தரம்.
எங்க என்று சாவதானமாக தலையை வாரி முடிந்து கொண்டே கேட்டாள் ராதா. அனைவரும் அவளை அதிசயமாக பார்த்தனர். என்ன ராதா, என்ன ஆச்சு என்றார் வேலாயுதம். என்ன மாமா, ஒண்ணுமில்லையே என்று சோஃபாவில் அமர்ந்தாள் ராதா. ஏய் ராதா, என்ன இது? எல்லாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா குளிக்காம செய்யாம என்ன இது? போய் குளிச்சுட்டு பட்டு புடவைய கட்டிட்டு வா. நீ தான் நம்ம நிலத்துல பொங்க வைக்கணும் என்றாள் அகிலாண்டம். அப்படியா, சரி பொங்க வச்சிடுவோம், அதுக்கு என்ன? ஆனா நான் வரணும்னா நான் சொன்னதை செய்யணும் இல்லையா? ஆனா உங்க மகன் அதை செய்யலையே, நீங்களும் செய்யலையே, அப்ப நான் எப்படி வருவேன் என்று கமலாக்கா ஒரு காப்பி கொடுங்க என்று கேட்டாள் ராதா. கமலம் சிரிப்பை அடக்க முடியாமல் தோ எடுத்துட்டு வர ராதா என்று உள்ளே சென்றாள். என்னடா சுந்தரம், என்னடா அவ என்ன சொன்னா, நீ என்ன செய்யல, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றாள் அகிலாண்டம் சுந்தரத்தை பார்த்து. அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு கண்ணாலேயே பேசிக் கொண்டிருந்தனர். சுந்தரம் அமைதியாக ராதாவிடம் வந்து அவள் காதருகில் ரகசியம் பேசுவதை போல், ஏய் ராதா, நீ என்ன வேணும்னு பண்றியா? விளையாட இதுதானா நேரம்? பாரு, எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு அசிங்கமா இருக்கு, எழுந்து வா என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். ராதா கையை இழுத்து கொண்டாள். அங்கிருந்த பிள்ளைகள் சிரித்தனர். இதோ பாருங்க, நான் சொன்னதை செஞ்சாதான் நான் வருவேன். ஏன்னா எனக்கு அது கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். எனக்கும் மரியாதை தான் ரொம்ப முக்கியம். சரி, அப்படி என்னதான் உனக்கு வேணும் என்கிட்ட சொல்லு என்றாள் அகிலாண்டம். கரெக்ட், அத்தை இப்பதான் நம்ம வழிக்கு வந்திருக்காங்க. அத்தை ஒண்ணும் இல்ல, தீபாவளிக்கு மாப்பிள்ளை சீர் மாதிரி பொங்கலுக்கு மருமக சீர் வைக்கணும். இவர்கிட்ட சொன்னா, ஆனா இவர் என்ன சொல்றாரு, அதை சீரியஸாவே எடுத்துக்கல, அத காமெடியா எடுத்துட்டு கண்டுக்கவே இல்ல. அது எனக்கு எவ்வளவு அவமரியாதை, அதுதான் நான் ரெடி ஆகல. என்ன ராதா, என்ன ஒளர்ற, மருமக சீரா? ஆமா அத்த, நான் ஒளரல. எங்க வீட்லலாம் தீபாவளிக்கு எப்படி மாப்பிள்ளை சீர் வச்சு மோதிரம் போடுறாங்களோ, பொங்கலுக்கு மருமகளுக்கு 2 பவுன்ல புது செயின் போடுவோம், அதுதான் கேட்டேன். ஏன் அவர் உங்ககிட்ட சொல்லலையா என்றாள் ராதா. எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல என்றாள் அகிலம் முகத்தை சுருக்கி கொண்டு. ஆனா எங்களுக்கு பழக்கம் இருக்கே. அது உங்க வீட்டு பழக்கம், இப்ப நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்ட, இனிமே இந்த பழக்கம்தான் உனக்கும். ஆ, அது எப்படி? அப்ப நான் கல்யாணம் ஆகி வந்ததும் உங்க வீட்டு மருமக தானே, அப்புறம் எதுக்கு எங்க அப்பா கிட்ட 3/4 பவுன்ல மோதிரம் போடணும்னு ஒரே அடமா நின்னீங்க? அனைவரும் ஒரு நிமிடம் ஆடி போயினர். என்ன இப்ப உங்க அப்பா கிட்ட நான் மோதிரம் கேட்டது தானே உனக்கு கோவம், அதுக்கு தானே இவ்வளவு கலாட்டா பண்ற? இந்தா உன் மோதிரம், நீ எடுத்துட்டு போ என்றான் சுந்தரம் மோதிரத்தை கழட்டி கொண்டு.
இதோ பாருங்க, நான் இந்த மோதிரத்துக்காக பேசல, மனிதாபிமானத்துக்காக பேசுறேன். என்ன இப்ப எங்களுக்கு மனிதாபிமானம் இல்லாம போச்சு? அத்தை, திடீர்னு நான் உங்ககிட்ட 2 சவரன் செயின் கேட்டதும் நீங்க எப்படி ஆடி போயிட்டீங்க? என்னதான் நீங்க வசதியோட இருந்தாலும் உங்களுக்கும் 1000 செலவு இருக்கும். திடீர்னு பணத்தை புரட்ட என்ன பண்றதுன்னு யோசிக்கிறீங்க. அதே போலதான் எங்க அப்பா அப்பதான் என் கல்யாணத்துக்காக வெளியில பணம் வாங்கி எல்லாம் பண்ணாரு. திரும்பவும் 6 மாசத்துக்குள்ள அவரு திரும்பவும் நகை கேட்டு தொந்தரவு பண்ணா அவர் எங்க போவாரு? அப்படியும் அவர் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக எங்க அம்மாவோட வளையல வச்சு இவருக்காக நகை போட்டாரு. அன்னைக்கு எங்க அம்மா முகத்துல சந்தோஷமே இல்ல. ஏன்னா அது எங்க பாட்டி எங்க அம்மாக்கு கொடுத்த நகை. அதை அவங்க பத்திரமா வச்சிட்டு இருந்தாங்க. அந்த வளையல் போட்டுக்கிட்டு இருந்தா அவங்க அம்மாவே அவங்க கூட இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதை அவங்க கழட்டி நான் பார்த்ததே இல்ல. அப்படிப்பட்ட அந்த நகைய அவங்க எனக்காக கழட்டி வச்சிருக்காங்க. மாப்பிள்ளைன்னா என்ன, பொண்ணை கொடுத்தவங்க பயந்து நடுங்கணுமா? அவங்களும் உங்களுக்கு அம்மா அப்பா போலதானே. நாங்க மட்டும் உங்க வீட்டுல வந்து உங்க அம்மா அப்பாக்கு எல்லாம் செய்யணும். உங்க கௌரவத்துக்காக உங்க சொந்தக்காரங்க எல்லாரும் ஒரு வாரம் முன்னாடியே வந்து கவனிக்கணும். இப்படி எல்லாம் சொல்றீங்கல்ல, ஆனா நீங்க மட்டும் 2 நாளைக்கு முன்னாடி தான் எங்க வீட்டுக்கு வருவீங்க. அதுவும் ரூமை விட்டு வெளியில வர மாட்டீங்க. உங்களுக்கு காப்பில இருந்து சாப்பாடு வரைக்கும் வேளா வேலைக்கு ரூமுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். என்னங்க உங்க சட்டம்? கேட்டா இதெல்லாம் பழக்கம், நான் மட்டும்தான் செய்யறேன்னா ஊர்ல எல்லாரும் இப்படிதானே சட்டம் பேசுறீங்க. ஏன் அந்த சட்டத்தை நீங்க மாத்த கூடாது? ஏன் நீங்க மனிதாபிமானத்தோட நடந்துக்க ஆரம்பிக்க கூடாது? உங்களை பார்த்து மத்தவங்க மாறலாம் இல்லையா? கௌரவம் கௌரவம் எதுல இருக்கு உங்க கௌரவம்? போட்டுக்கிற நகையிலயோ துணிலையோ இல்லைங்க, நாம நடந்துக்கிற விதத்துலதான் இருக்கு. நாம மத்தவங்க கிட்ட காட்டுற மனிதாபிமானத்துல இருக்கு. நீங்க சொன்னா போல நான் செயின் போடலன்னா வரமாட்டேன்னு அடம் பிடிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? பண்டிகைன்றது எல்லா சொந்தங்களும் கூடி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறி சந்தோஷமா இருக்கதான். அதை விட்டுட்டு நகை போட்டாதான் நான் வருவேன், அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு மாமனார கடனாளி ஆக்கிட்டு கொண்டாடுறது பண்டிகை இல்ல. முடிஞ்சா அவங்களே நமக்கு மன நிறைவோட செய்ய போறாங்க. நமக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வாங்க? அதையே நாம அவங்கள காயப்படுத்தி கேட்கணும் சொல்லுங்க என்றாள் ராதா. கூடியிருந்த அனைத்து சொந்தங்களும் கையை தட்டினர். அகிலாண்டத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. கமலா ஓடி வந்து ராதாவை கட்டி கொண்டாள். அம்மாடி, என்னை மன்னிச்சிடு. கௌரவம் கௌரவம்னு நான் ஊருக்காக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். மனுஷங்க மனச பத்தி யோசிக்கல. கொஞ்சம் இரு என்று தனது கழுத்தில் இருந்த 2 செயின்களை எடுத்து கமலாவிற்கும் ராதாவிற்கும் போட்டாள் அகிலாண்டம். அத்தை, என்ன இது? இதெல்லாம் வேண்டாம். நீங்க புரிஞ்சிக்கணும்னு தான் நான் நகையை கேட்டேன். ஆனா எனக்கு நகைலாம் வேண்டாம். உங்க அன்பு இருந்தா அது போதும். அம்மாடி, பேசாம இரு. இது என் வீட்டு மருமகளுங்களுக்கு நான் போடுறது. இனிமேலும் நீங்க என் பொண்ணுங்க.
நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டு குத்து விளக்குங்க. உங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன். நகை என்ன நகை, என் ரெண்டு மருமகளுங்களுமே சொக்க தங்கங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த நகைலாம் நிக்குமா? ஏண்டா நான் தான் சொன்னேன், படிச்ச பையன், நீயாவது எனக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம் இல்ல? நீயும் கூட சேர்ந்து பாவம் உன் மாமனாரை ஏண்டா கஷ்டப்படுத்தின என்றாள் அகிலாண்டம் சுந்தரத்தை பார்த்து கொண்டு. அடக்கடவுளே, அன்னைக்கு என்கிட்ட உங்க மாமனார மோதிரம் போட சொல்லு, இல்ல ஊர்ல உன்னை எல்லாரும் பொண்டாட்டி பேச்சு கேக்குறான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப திடீர்னு இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்களேம்மா. அதுக்கு தாண்டா இந்த பொம்பளைங்களை நம்பி நம்ம எதுவும் செய்யக்கூடாது என்றார் வேலாயுதம் சிரித்து கொண்டு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, என் மருமக மாதிரி எடுத்து சொல்லியிருந்தா நான் புரிஞ்சுப்பேன் என்றாள் அகிலாண்டம். சரி சரி வாங்க, எல்லாரும் பொங்க வைக்க போலாம் என்றாள் கமலம். அப்படி போடு மூத்த மருமகளே, இப்ப உன் தங்கச்சிய பார்த்துட்டு நீயும் தைரியமா பேச ஆரம்பிச்சிட்டியா என்றாள் அகிலாண்டம். அத்த, நீங்க தானே சொன்னீங்க நாங்க உங்க பொண்ணுங்கன்னு, அப்புறம் அம்மா கிட்ட பொண்ணுங்க எதுக்கு பயப்படணும் என்றாள் கமலம் சிரித்து கொண்டு. அதுதானே என்றனர் அனைவரும். தன் இரு மருமகள்களையும் வாரி அணைத்தாள் அகிலாண்டம். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பொங்கலுக்கு வந்த மருமகளே கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.